வாகன பயணத்தின் போது வாந்தி எடுப்பது சம்பந்தமான உண்மையை நீங்களும் தவறாமல் அறிந்து கொள்ளுங்கள். இது ஒரு பொதுவான பிரச்சனையாகும். மருத்துவ மொழியில் இது மோஷன் சிக்னஸ் என்று அழைக்கப்படுகிறது. பயணத்தின் போது இது ஏன் நிகழ்கிறது? மனம், கண்கள் மற்றும் உடல் சமநிலைக்கு இடையே என்ன தொடர்பு இருக்கின்றது? இதை தடுக்க முடியுமா? மோஷன் சிக்னஸ் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள கடைசி வரை பாருங்கள். மோஷன் சிக்னஸ் என்பது ஒரு நபர் பயணத்தின் போது தலை சுற்றல், வாந்தி, தலைவலி அல்லது அமைதியின்மையால் அவதிப்படும் நிலை. இந்த பிரச்சினை பெரும்பாலும் கார், பேருந்து, ரயில், கப்பல் அல்லது விமான பயணத்தின் போது ஏற்படுகின்றது. சிலர் மலைப்பாதைகளில் இந்த பிரச்சனையை அடிக்கடி அனுபவிக்கின்றனர். வாகன பயணத்தில் ஏற்படும் இந்த பிரச்சினை கடல் அல்லது விமான பயணத்தின் போது ஏற்படும் பிரச்சினைக்கு ஒப்பானதாகும். டெல்லியில் உள்ள சர் கங்கா ராம் மருத்துவமனையின் மூத்த ஆலோசகர் டாக்டர் மோஷின் வாலி கூறுகையில், நமது மூளை நாம் பயணிக்கும் போது உண்மையில் கண்கள் மற்றும் காதுகளிலிருந்து வெவ்வேறு சமிக்ஞைகளை பெறுகின்றது என்றார். நீங்கள் கார் அல்லது பேருந்தில் அமர்ந்து கீழே பார்த்து கொண்டிருந்தால் அல்லது புத்தகம் படித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் நகரவில்லை என்று உங்கள் மூளைக்கு உங்கள் கண்கள் சொல்கின்றன. ஆனால் உங்கள் காதுகளில் உள்ள சமநிலை அமைப்பு உங்கள் உடல் நகர்கிறது என்று மூளைக்கு சொல்கின்றது. இந்த சமிக்ஞைகள் உங்கள் உடலுக்குள் ஏதோ நச்சுப் பொருள் நுழைந்து விட்டது என்று உடலை நினைக்க வைக்கிறது. நச்சுத்தன்மையை கையாள உடலுக்கு தெரிந்த ஒரே வழி அதை வெளியேற்றுவது, அதாவது வாந்தி எடுப்பது என்று டாக்டர் மோஷின் வாலி கூறுகிறார். இதை தவிர்ப்பதற்கான ஒரு வழி ஜன்னல் வழியாக தூரமாக பார்ப்பது. இது உங்கள் கண்கள் மற்றும் காதுகளில் இருந்து வரும் சமிக்ஞைகளை ஒத்திசைக்கின்றது, அசௌகரியத்தை குறைக்கின்றது. பயணத்தின் போது வாந்தி எடுக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த லிங்கை மறக்காம ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிந்து கொள்ள எங்களுடைய Radiomannar எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதே போன்று உங்களுடைய நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள்.